Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடியாப்ப மாவு எப்படி கெட்டு போகாமல் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆனாலும் எப்படி வச்சுக்கிறது, எப்படி பதப்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 5 கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நமக்கு வந்து எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம், ரேஷன் அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம நல்லா கடையில் வாங்குகிற பச்சரிசியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதே வாங்கி நல்லா 4-5 வாட்டி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு போட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு ஃபேனுக்கு அடியில் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஃபேனுக்கு அடியிலேயே நம்ம ஒரு வேஷ்டி துணியை விரித்து காய போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. ஈரம் இருக்கும், நமக்கு தொட்டு பார்த்தா ஈரம் தெரியும், நம்ம கையில் ஒட்டும் அரிசி, ஆனால் தண்ணி இருக்காது. இதை கொண்டு போய் ஈர மாவு அரைக்கிற, ஈர அரிசி அரைக்கிற மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸ் பவுடரை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் வந்து இந்த 2 பக்கெட்லேயும் வச்சுருக்கேன் பாருங்கள், அதுதான். இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தடில் பண்ணுறாங்க. நான் என்ன செய்வேன் அப்படின்னா இந்த ஈர அரிசி மாவை வந்துட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வைப்பேன். இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு துணியில் மூட்டை மாதிரி கட்டி அதை வந்து நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல வேஸ்ட்டு, இதுக்குன்னே நம்ம ஒரு துணி வச்சுக்கணும். அந்த துணியில் வந்துட்டு நம்ம வந்து மாவை வந்து ரொம்ப ஜாஸ்தி வைக்காமல் ஓரளவுக்கு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற அளவுக்கு வைக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா ஈஸியாக வந்து வேகும், இல்லைன்னா உள்ளே வேகாமல் இருக்கும். இந்த மாதிரி லூஸாக கட்டிக்கலாம். அந்த மூட்டையை வந்து ரொம்ப டைட்டாக இழுத்து பிடிச்சி கட்டாமல் ஓரளவுக்கு நம்ம லூஸாக கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனே இந்த மூட்டையை தூக்கி உள்ளே வச்சு நம்ம வேக வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் ஒவ்வொரு செட்டும் நமக்கு வேக வைக்கிறதுக்கு 20 நிமிஷம் ஆகும். நான் வந்து நிறைய செஞ்சேன், அதனால் நிறைய வாட்டி வெந்துச்சு. ஃபஸ்ட்டு எப்படி செஞ்சேங்கிறது பார்க்கலாம். இந்த பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நமக்கு மாவு வெந்துருச்சு. இந்த மாவு எடுத்து நம்ம கையில் லேசாக தண்ணி தொட்டு உருட்டி பார்த்தோம் அப்படின்னா நூல் மாதிரி உருட்டை வரும். அந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும். இப்போ அந்த மாவை பார்த்திங்கன்னா நம்ம வெந்த மாவை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்ச மாவை வந்து 2 விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து நல்ல வெயில் அடிச்சதுன்னா வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வெயில் இல்லை, இல்லை சாயங்காலம் நேரம் செய்கிறோம் அப்படின்னா வடச்சட்டியில் போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப வறுக்கக்கூடாது, அதோட கலர் மாறிடக்கூடாது, அது வெள்ளையாகவே தான் இருக்கணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துகிட்டு திரும்பவும் நம்ம வந்து ஒரு ஷீட்டில் போட்டு ஃபேனுக்கு அடியில் போட்டுடலாம். இப்போது கொஞ்சம் சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோலப்பொடி பக்குவத்துக்கு வந்திருக்கும். ஆனால் நிறைய சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். இப்போ இந்த கட்டியெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா சலிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றினோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிரும். இப்போ எல்லா மாவையுமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை சலிச்சிட்டு அந்த மீதி வர கப்பியை வந்து மிக்சியில் போட்டுட்டேன். நமக்கு ஜாஸ்தி கப்பி வர மாதிரி இருக்கும். மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப குறைவான அளவு தான் நமக்கு வரும். 5 கிலோ மாவுக்கு வந்து எனக்கு வந்த கப்பி பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கூட கிடையாது. இப்போ பாருங்கள், இவ்வளோ தான். கடைசியாக நமக்கு 5 கிலோ மாவில் வேஸ்ட்டாக போனது வந்து இந்த ஒரு கைப்பிடி கூட கிடையாது. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நமக்கு பவுட்ரு ஆயிடுச்சு. இனிமேல்ட்டு வந்து இதை நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு கெடாது. இப்போ பாருங்கள், இடியாப்பத்தி செஞ்சு பார்த்துட்டேன், சூப்பராக வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.